நான் ஒரு நிகழ்வை நினைவுபடுத்துகிறேன், பல பேருக்கு தெரியாத ஒன்று. இது கலைஞர் என்னிடம் சொன்னது. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் காமராஜர் காங்கிரஸ் கட்சி, பழைய காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ் தலைமையிலான கட்சிக்கு தலைவர், அவர் நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அந்த சுற்றுப்பயணத்தின் ஒரு கட்டமாக திருப்பதிக்கு போகிறார். அங்கே நிதி தருகிறார்கள் என்பதற்காக. இந்த செய்தி தெரிந்தவுடன் முதலமைச்சர் கலைஞர் சொல்கிறார், காமராஜருக்கு சொல்லி அனுப்புங்கள், திருப்பதிக்கு செல்ல வேண்டாம், அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம். அவர் பதில் சொல்லி அனுப்புகிறார், நான் திமுக காரன் அல்ல, காங்கிரஸ் தலைவன், என்னை போகக்கூடாது என்று சொல்ல இவர் யார், நான் போவேன் என்று பதில் வருகிறது. அடுத்த செய்தி இங்கிருந்து போகிறது, நான் திமுக தலைவர் கருணாநிதி பேசவில்லை, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்கிறேன், நீங்கள் போகக்கூடாது. அடுத்து அவருக்கு கோபம் வருகிறது, முதலமைச்சராக எனக்கு உத்தரவா, அந்த நாற்காலியை நான் வேண்டாம் என்று தூக்கி எறிந்து விட்டு வந்த நாற்காலி, அதிலே உட்கார்ந்து கொண்டு எனக்கு உத்தரவு போடுகிற அளவிற்கு அவர் என்ன அவ்வளவு பெரிய ஆளா என்று சொல்லி அந்த ஆதங்கத்தை ராஜாராம் நாயுடு என்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் கலைஞரிடம் சொன்னபோது அவர் சொன்னார், நான் காமராஜருக்கு உத்தரவிடுகிற அளவிற்கு பெரிய மனிதனாக மாறிவிடவில்லை, அவரை கைது செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு காத்திருக்கிறது, தமிழ்நாட்டின் எல்லைக்குள் இருக்கிறவரை என்னால் அவரை பாதுகாக்க முடியும், திருப்பதி என்பது ஆந்திர மாநிலத்தில் இருப்பது, அங்கே போய் அவரை கைது செய்தால் என் மாநிலத்தின் ஒரு மூத்த தலைவனை கைது செய்ய சொல்லி நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்றால் என்ற காரணத்தால் தமிழ்நாட்டின் எல்லையை தாண்ட வேண்டாம் என்று சொன்னேன். இது தெரிந்ததற்கு பின்னால் தான் காமராஜர் கண்கலங்கினார். கடைசியிலே உயிர் பெறுகிற போது காலமெல்லாம் எதிர்த்த கழகத்தின் தலைவர் கலைஞரை அழைத்து கையை பற்றி கொண்டு, இந்த நாட்டின் ஜனநாயகத்தை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று கண்ணீர் உகுத்து விட்டு போனாரே, அதுதான் எங்கள் தலைமை. காங்கிரசோடு சேர்ந்தோம், அவசர நிலையை எதிர்த்தோம், விளைவு ஆட்சி பறிபோனது. ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மிசா சிறையில்.
மனுஷி பேசுறதுக்கு ஏதாவது யோக்கியதை இருக்கா அவங்களுக்கெல்லாம்? இதெல்லாம் லெஜெண்டு. திரும்பி பார்த்தா நம்ம இவருடையெல்லாம் பழகினோமா என்பதுதான் எனக்கு இன்னும் வியப்பாக இருக்குது. இந்த மண்ணில் நடந்தார்கள், நம் கண் முன்னால் வாழ்ந்தார்கள், நம்முடைய தோளில் தட்டினார்கள், நம்மோடு உரையாடினார்கள் என்பதே எனக்கு வியப்பாக இருக்குங்கிறேன். இன்றைக்கு காலம் அப்படி போயிட்டதுனால வியப்பாக இருக்கு. தருமர் மாதிரி இன்னொரு மனிதர் மகாபாரதத்தெல்லாம் பார்க்க முடியுங்கிறது மாதிரி காந்தி உண்டாக்கிய அந்த ஐம்பது ஆண்டுகளில் உண்டாக்கிய தலைவர்கள் நிகரற்றவர்கள். பெரியார் உண்டாக்கிய, அண்ணா உண்டாக்கிய தலைவர்களெல்லாம் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் போன்றவர்கள். நேரடி இதெல்லாம் இந்த திருச்சி சிவாலாம் ஒரு பொறுக்கித்தனமாக பேசுகிறாங்க. இவெல்லாம்.